வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். 8ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடம் புவிப்படங்களை கற்றறிதல். இந்த பாடத்திற்கான மனவரைபடம் பார்க்கலாமா? புவிப்படங்கள்னா மேப்பு. இந்த மேப்பை பத்தின விவரங்களை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த பாடம். புவிப்படம்ங்கிறது வேற, புவிக்கோளம்ங்கிறது வேற. புவிப்படம்னா மேப்பு, புவிக்கோளம்னா குளோபு. இந்த பாடத்துல நாம குளோபை பத்தி பார்க்கல, புவிப்படங்களை பத்தி தான், அதாவது மேப்பை பத்தி தான் பார்க்கிறோம். பொதுவாக நம்ம பூமி கோள வடிவில் தான் இருக்கு, ஜியாய்டு வடிவில் இருக்கு. கோளமான பூமியில் இருக்கிற விவரங்களை தட்டையான புவிப்படத்திற்கு கொண்டு வருவதற்கு சில சிக்கல்கள் இருக்கும். அதையெல்லாம் சரி பண்ணி எப்படி கொடுக்கலாங்கிறத பார்த்து தான் புவியியலாளர்கள் புவிப்படத்தை கொடுக்குறாங்க. இந்த மாதிரியான புவிப்படத்திற்கு முக்கிய கூறுகள் உண்டு. அது எத்தனைன்னா 7. புவிப்படத்தின் முக்கிய கூறுகள் எத்தனை? 7. அந்த 7 கூறுகளையும் வரிசைப்படுத்தி பார்க்கலாம், சரியா? முதல் கூறு என்னன்னா தலைப்பு. தலைப்பு எதை சொல்லுதுன்னா புவிப்படத்தில் கொடுக்கப்பட்டுள்ள உள்ளடக்கத்தை பத்தி சொல்லும். இந்த தலைப்பு எங்க இருக்கும்னா புவிப்படத்தின் மேலே அல்லது கீழே உள்ள விளிம்பு பகுதியில் காணப்படும். ஒண்ணு மேல இருக்கிற கார்னர்ல இருக்கும், இல்லாட்டி கீழே இருக்கிற கார்னர்ல இருக்கும். எது இருக்கும்? தலைப்பு இருக்கும், சரியா? அடுத்தது இரண்டாவது கூறு புவிப்பட அளவை. புவிப்பட அளவைனா புவிப்பரப்பில் உள்ள தொலைவிற்கும் புவிப்படப்பரப்பில் உள்ள தொலைவிற்கும் இடையே உள்ள விகிதம் தான் புவிப்பட அளவைன்னு சொல்றோம். அந்த ரேஷியோ, அதாவது உண்மையான நிலத்துல ரெண்டு பகுதிகளுக்கு இடையே உள்ள தூரத்திற்கும் அந்த மேப்ல கொடுக்கப்பட்டிருக்கிற தூரத்திற்கும் இடையே உள்ள விகிதம், இதுதான் புவிப்பட அளவைன்னு சொல்றோம். இதை நாம 3 வகைகளில் அளவிடுறோம். என்னென்னா வாக்கிய முறை அல்லது சொல்லல் அளவை, இரண்டாவதா பிரதிபின்ன முறை அல்லது விகிதாச்சார முறை, எண்சார் பின்ன முறை. பிரதிபின்ன முறைன்னு சொல்லலாம், எண்சார் பின்ன முறைன்னு சொல்லலாம், விகிதாச்சார முறைன்னு சொல்லலாம். அடுத்தது மூன்றாவது வரைகலை அளவை அல்லது நேரியல் அளவை. இந்த 3 அளவைகள் மூலமாகத்தான் புவிப்பட அளவைகள் குறிக்கப்படுகின்றன, சரியா? வாக்கிய முறை அளவையின் போது எப்படி சொல்லுவாங்கன்னா, 1 சென்டிமீட்டர் என்பது 1 கிலோமீட்டருக்கு சமம், அந்த மாதிரியான வாக்கிய அமைப்பில் இருக்கும். இதை எப்படி போட்டிருப்பாங்க? 1 சென்டிமீட்டர் is to 1 கிலோமீட்டர் இந்த மாதிரி எழுதியிருப்பாங்க. இந்த மாதிரி சொல்லை உபயோகப்படுத்தி எழுதியிருப்பாங்க. இதை தான் வாக்கிய முறைன்னு சொல்றோம், இல்லைன்னா சொல்லளவை முறைன்னு சொல்றோம். அடுத்தது பிரதிபின்ன முறை அல்லது விகிதாச்சார முறை. இந்த முறையில எப்படி கொடுத்துப்பாங்கன்னா, முன்ன நம்ம 1 சென்டிமீட்டர்ங்கிறது 1 கிலோமீட்டருக்கு சமம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். சென்டிமீட்டருங்கிறது ஒரு அலகு, கிலோமீட்டருங்கிறது இன்னொரு அலகு இல்லையா? வெவ்வேறு அலகுகளை குறிப்பிட்டோம். பிரதிபின்ன முறையில அப்படி இல்லை, ஒரே அளவா இருக்கும். அதாவது எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா 1:50,000 அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. புவி படத்துல ஒரு அளவுன்னா புவியில் ஒரு அளவு, அதை ஈஸ்ட் போட்டு கொடுத்துட்டு இருப்பாங்க. 1:1000, 1:10,000 அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுதான் பிரதிபின்ன முறை அல்லது எண்சார் பின்ன முறை அல்லது விகிதாச்சார முறை. சரியா? அடுத்தது வரைகலை அளவை அல்லது நேரியல் அளவை. இது எப்படி இருக்கும்னா, இந்த படத்தை பார்த்தீங்கன்னா புரியும். ஒரு சிறிய வரைகோல் மாதிரி வரையப்பட்டிருக்கும். இது புவிப்பட நகல்கள் எடுக்க சிறந்த முறையாக பயன்படுத்தப்படுகிறது. ஒவ்வொரு சிறு பகுதியும் நிலப்பகுதியில் உள்ள ஒரு குறிப்பிட்ட தூரத்தை குறிப்பதாக அமைந்துள்ளது. புவிப்பட நகல்கள் எடுக்க இந்த முறை தான் சிறப்பான ஒன்றாக இருக்கிறது. இன்னொன்றையும் நாம பார்க்கணும். இதே புவிப்பட அளவை இரண்டு வகைகளாக பிரிக்கப்படுகின்றன. என்னென்னா, சிறிய அளவை புவிப்படங்கள், பெரிய அளவை புவிப்படங்கள். இது சைஸை பேஸ் பண்ணி ரெண்டா பிரிக்கிறாங்க. சரியா? அங்க விவரங்களை கொடுக்கறதுக்கு மூணா பிரிச்சாங்க. இது அளவின் அடிப்படையில ரெண்டா பிரிக்கிறாங்க. இப்போ நாம சிறிய அளவை புவிப்படங்கள்னா என்ன அப்படின்னு யோசித்தோம்னா, சின்ன சின்ன விஷயங்களை அங்க சொல்லியிருக்காங்க போல அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. அப்படி கிடையாது. அப்படியே நாம உல்டாவா யோசிக்கணும். எப்படின்னா, சிறிய அளவை புவிப்படங்கள்ல பெரிய நிலப்பகுதியை காண்பிக்கிறார்கள். இப்படிதான் நீங்க யோசிக்கணும். சரியா? உங்களுக்கு அப்படிதான் ஞாபகத்துக்கு வரணும். அப்படியே ஆப்போசிட்டா நினைக்கணும். இதுல பெரிய நிலப்பகுதியை காண்பிக்க இவை பயன்படுகின்றன. எடுத்துக்காட்டு கண்டங்கள், நாடுகள், இந்த மாதிரியான பெரிய பெரிய இடங்களை காட்டுவதற்கு சிறிய அளவை புவிப்படங்கள் பயன்படுகின்றன. இவை குறைந்த விவரங்களை தருகின்றன. எப்படின்னா, இப்போ ஒரு உலகின் இயற்கை அமைப்புன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ உலகத்துடைய இயற்கை அமைப்பு ஃபுல்லா ஒரு மேப்ல வரும். அப்போ எல்லா படமும் நமக்கு கிடைச்சிரும். உலகத்துல இருக்க காடுகள், மலைகள், ஆறுகள், நதிகள் எல்லாம் கிடைச்சிரும். ஆனா அவை பற்றிய விவரங்களை முழுமையுமாக தர முடியாது. ஏன்னா லிஸ்ட் போய்கிட்டே இருக்கும் இல்லையா? நமக்கு அந்த படம் தான் பெருசா கிடைக்கும், ஆனால் விவரங்கள் குறைவாகத்தான் கிடைக்கும். இதுதான் சிறிய அளவை புவிப்படங்கள். இன்னொரு வகை என்ன? பெரிய அளவை புவிப்படங்கள். இதையும் நாம தலைகீழாதான் புரிஞ்சுக்கணும். பெரிய அளவை புவிப்படங்கள்னா பெரிய இடங்களை காட்டும் அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. பெரிய அளவை புவிப்படங்கள் சிறிய நிலப்பகுதிகளை காண்பிக்க பயன்படுகின்றன. எடுத்துக்காட்டாக மாவட்டங்கள், வட்டங்கள், ஊராட்சி, நகரங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன இடங்களை ஹைலைட் பண்ணி காட்டி காமிக்கிறதுக்கு இந்த பெரிய அளவை புவிப்படங்கள் பயன்படுகின்றன.
இவை அதிக விவரங்களை தருகின்றன. எப்படின்னு புரியுது இல்லையா? சின்ன இடம்தான், ஒரு மாவட்டம் தான் அந்த படத்துல இடம்பெறுதுன்னும் போது அந்த மாவட்டத்தை பற்றின எல்லா தகவல்களையுமே இந்த புவிப்படங்கள் தரும். இது சைஸ் வாரியா பார்க்கும்போது புவிப்பட அளவையின் இரண்டு வகைகள். சரியா? அடுத்தது பாருங்க, புவிப்பட விளக்கம் அல்லது திறவு விசை. இது எதுக்கு பயன்படுதுன்னா புவிப்படத்தை பற்றிய விவரங்களை புரிந்து கொள்வதற்கு புவிப்பட விளக்கம் அல்லது திறவு விசை பயன்படுகிறது. இது பொதுவா எப்படி இருக்கும்னா, நாம ஈஸியா புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக ஒரு வரைபடத்தை கொடுத்துருப்பாங்க. கீழே இந்த படத்தை பாருங்க, உங்களுக்கு நல்லா புரியும். இங்க பாருங்க, போன் சிம்பல் இருக்கா? அதுக்கு என்ன அர்த்தம்னா அவசர கால தொலைபேசின்னு அர்த்தம். அடுத்தது கூடாரம், முக்கோண கூடாரம் மாதிரி இருக்கா? அதுக்கு என்ன விளக்கம்னா முகாம் மைதானம்னு அர்த்தம். அந்த இடத்துல முகாம் மைதானம் இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி சுற்றுலாத்தலம், கப்பி சாலை, இரண்டாம் நிலை நெடுஞ்சாலை, முதன்மை நிலை நெடுஞ்சாலை, நீர்நிலை, காடுகள், இதெல்லாம் சிம்பிளோட கொடுத்துருக்காங்க பாருங்க. இதை தான் நம்ம புவிப்பட விளக்கம்னு சொல்றோம். அடுத்தது பாருங்க, நான்காவதா எந்த கூறு வருது? திசைகள். திசைகள் நமக்கு நல்லா தெரியும். மேப்ல மேல் பகுதியிலோ அல்லது கீழ் பகுதியிலயோ திசை கொடுத்துருப்பாங்க. மேல் நோக்கி அம்புக்குறி ஒன்று போட்டு வடக்குன்னு மேல கொடுத்துருப்பாங்க, வான்னு கொடுத்துருப்பாங்க இல்லையா? அந்த வட திசையை நாம நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம்னா மற்ற திசைகளை எளிதா புரிஞ்சுக்கலாம். வடக்குக்கு நேரா கீழே தெற்கு வந்துடும். நம்ம வலக்கை இருக்கிற பக்கத்துல கிழக்கு போட்டுடலாம். மிச்சம் இருக்கிற ஒரே திசை மேற்கு மட்டும்தான் இல்லையா? அது காலியா இருக்கிற இடத்துல நாம மென்ஷன் பண்ணி விட்டுடலாம். நான்கு திசைகளையும் இப்படி நாம எளிதா போட்டுடலாம். அது மட்டும் இல்லாம வடகிழக்கு, தென்கிழக்கு, வடமேற்கு, தென்மேற்கு எல்லாமும் நாம ஈஸியா கண்டுபிடிச்சு போட்டுடலாம். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். அடுத்தது பாருங்க, புவிப்பட மூலம், சோர்ஸ். புவிப்பட மூலங்கள்னா அந்த புவிப்படத்தின் அளவைகள், அப்புறம் புள்ளி விவரங்கள், இதை பற்றின ஒரு விவரம் தான். இந்த மூலங்கள் எங்க இருக்கும்னா புவிப்படத்தின் கீழ் வலது புறத்துல இருக்கும். புவிப்படத்தின் கீழ் இடது புறத்துல என்ன இருக்கும்னா ஆசிரியரின் பெயர், வெளியிடுவோர் விவரம், வெளியிடும் இடம், வருடம், இத மாதிரியான டீடைல்ஸ் எல்லாம் இருக்கும். இதுதான் புவிப்பட மூலம். அடுத்தது ஆறாவதா என்ன தலைப்பு? புவிப்பட கோட்டு சட்டம் மற்றும் அமைவிட குறிப்பு. இதை எப்படி நாம புரிஞ்சுக்கணும்னா, கோல வடிவ பூமியை சமதள பரப்பில் வரைவதற்கு பின்பற்றப்படும் நுணுக்க முறையே வரைபட கோட்டு சட்டம் எனப்படும். நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, கோல வடிவில பூமி இருக்கு. அதனுடைய தன்மைகளை நாம சமதள வடிவில் இருக்கிற மேப்ல கொண்டு வரும்போது சில சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அந்த சிக்கல்களை எப்படி நுணுக்கமான முறையில் கையாண்டு விவரங்களை கொடுக்குறாங்கிறது தான் இங்க விஷயம். இதுக்கு அட்சரேகைகள், தீர்க்க ரேகைகள்லாம் ரொம்ப உபயோகமா இருக்கு. அதெல்லாம் பேஸ் பண்ணி விவரங்களை சரியான முறையில கொடுக்குறாங்க. இதுதான் புவிப்படக்கோட்டு சட்டம் மற்றும் அமைவிட குறிப்பு.
அடுத்தது பாருங்க, கடைசியா என்ன கொடுத்திருக்காங்க? மரபு குறியீடுகள் மற்றும் சின்னங்கள். 191வது பக்கத்துல ஒரு படம் கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்க. இதையெல்லாம் மரபு குறியீடுகள் மற்றும் சின்னங்கள் தான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயத்த நமக்கு சொல்லும். போர்க்களம் எப்படி இருக்கு, பேருந்து நிலையம், பாலம், முகாமிடம், சம உயரக்கோடுகள், நடைபாதை, இப்படி வரிசைப்படுத்தி நிறைய கொடுத்திருக்காங்க இல்லையா? இவை அனைத்துமே மரபு குறியீடுகள் தான். இது சிறிய பகுதியில் அதிக தகவல்களை இக்குறியீடுகள் தருகின்றன. பேருந்து நிலையம்னா அதுக்கு பெருசா பேருந்து நிலையம் அப்படின்னு போட்டு எழுதி பெரிய போர்டெல்லாம் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சிம்பலை போட்டா போதும். பாலம் இருக்குன்னா இந்த சிம்பலை போட்டா போதும். பாலம்னு நம்ம எழுதிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்க வேண்டாம். அந்த இடத்துல இந்த சிம்பலை போட்டா, ஓ இந்த இடத்துல பாலம் வருது, பாலம் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? அதுதான் மரபு குறியீடுகள் மற்றும் சின்னங்கள். சிறிய பகுதியில் அதிக தகவல்களை இந்த குறியீடுகள் நமக்கு தருகின்றன. இப்போ புவிப்படத்தின் கூறுகளை பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் வரைபடங்களின் வகைகள், இந்த தலைப்பு கொஞ்சம் பார்த்துடலாம். வரைபடங்கள்னும் போது நிறைய வகையான வரைபடங்கள் இருக்கு. அதனுடைய வகைகள்னு சொல்ல முடியாது நம்ம, ஏன்னா பல்வேறு வகையான வரைபடங்கள் இருக்கு. ஆனா நம்ம புத்தகத்துல என்னென்ன கொடுத்துருக்காங்கிறத நாம வரிசைப்படுத்த முடியும் இல்லையா? நம்ம புத்தகத்துல 3 வகையான வரைபடங்களை கொடுத்துருக்காங்க. என்னென்னா நிலத்தோற்றம் அல்லது இயற்கை அமைப்பு புவிப்படங்கள், காணி புவிப்படங்கள், கருத்து படங்கள். இந்த 3 வகையான வரைபடங்களையும் கொடுத்திருக்காங்க. நிலத்தோற்றம் அல்லது இயற்கை அமைப்பு புவிப்படங்கள்னா என்னன்னா, பேர்லயே இருக்கு. அதாவது நிலத்தோற்றங்களை பற்றி குறிக்கும், இயற்கை அமைப்பு பற்றி குறிக்கும் இல்லையா? இதுல ஆறுகள், மலைகள், சமவெளிகள், பீடபூமிகள் இதெல்லாம் இடம்பெறும். அதோட மட்டும் இல்லாம ஒவ்வொரு விவரத்துக்கும் அதற்குரிய வண்ணங்கள் இதுல உபயோகப்படுத்தப்பட்டிருக்கும். இப்ப நீர்நிலைன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆழம் குறைந்த நீர்ப்பகுதியா இருந்தா வெளிர் நீல வண்ணம் இருக்கும், ஆழமான நீர்ப்பகுதியா இருந்தா அடர் நீல வண்ணம் இருக்கும். இப்படி ஒவ்வொரு வண்ணமும் ஒவ்வொரு கருத்தை சொல்றதா இருக்கும். இதுதான் நிலத்தோற்றம் அல்லது இயற்கை அமைப்பு புவிப்படங்கள். அடுத்த புவிப்படங்கள் என்ன கொடுத்திருக்காங்கன்னா காணி புவிப்படங்கள். ஒரு குறிப்பிட்ட இடத்தின் எல்லைகள் மற்றும் நில உடைமைகள் பற்றிய விவரங்களை காண்பிக்க காணி புவிப்படங்கள் பயன்படுகின்றன. இவ்வகை படங்கள் திட்ட புவிப்படங்கள் எனவும் அழைக்கப்படுகின்றன. ஆக காணி புவிப்படங்களின் இன்னொரு பெயர் தான் திட்ட புவிப்படங்கள். ஒரு குறிப்பிட்ட எல்லையில இருக்கிற இடம், அதனுடைய விவரங்களை காமிக்கிறதுக்கு இது பயன்படுகிறது. இந்த காணி புவிப்படங்கள் ஆவணங்களாக பயன்படுறதுனால அரசாங்கத்தால் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. மூன்றாவதா என்ன படம் கொடுத்திருக்காங்கன்னா கருத்து படங்கள் கொடுத்திருக்காங்க. இந்த கருத்து படங்கள் பண்புசார் கருத்து படங்கள், அளவுசார் கருத்து படங்கள்னு 2 வகையா நாம பிரிக்கலாம். பண்புசார் கருத்து படங்கள்னா என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட இடத்தில் உள்ள தன்மையை காட்ட பயன்படுகிறது. அதாவது ஒரு பகுதியில தாவர இனங்கள் இருந்தா அந்த தாவர இனங்களை பத்தியும் அது பரவியுள்ள பகுதிகளை பத்தியும் சொல்லும். மண்ணை பத்தி சொல்லும்போது அந்த மண்ணின் வகைகள், அவை பரவியுள்ள இடங்கள், இதை பத்தி சொல்லும். அந்த ஒரு குறிப்பிட்ட பண்பை பத்தி சொல்றதுனால இது பண்புசார் படங்கள்னு சொல்றோம். இன்னொன்று என்ன பார்த்தோம்? அளவுசார் கருத்து படங்கள் இல்லையா? அளவுசார் கருத்து படங்கள்னா என்னன்னா, அந்த படங்கள்ல என்ன அளவைகள் குறிக்கப்பட்டிருக்கும், நாம தேடும் விவரங்களினுடைய அளவுகள் குறிக்கப்பட்டிருக்கும். அதாவது வெப்பநிலையாக இருக்கலாம், உயரமாக இருக்கலாம், ஆழமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அதனுடைய அளவுகள் குறிக்கப்பட்டிருக்கும். இந்த அளவுசார் கருத்து படங்கள் எங்க அதிகமாக பயன்படுத்தப்படுதுன்னா, நிழற்பட்டை படத்துல பயன்படுத்தப்படுகிறது, சம அளவு கோட்டு படத்தில் பயன்படுத்தப்படுகிறது, புள்ளி அடர்த்தி படங்களில் பயன்படுத்தப்படுகிறது. சரியா? மூன்று வகையான வரைபடங்கள் தரப்பட்டிருக்கு புத்தகத்துல. நிலத்தோற்றம் அல்லது இயற்கை அமைப்பு புவிப்படங்கள், காணி புவிப்படங்கள், கடைசியா கருத்து படங்கள். இந்த கருத்து படங்கள் மட்டும் இரண்டு வகையாக பிரிகிறது: பண்புசார் கருத்து படங்கள், அளவுசார் கருத்து படங்கள். இதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. இது மட்டும் இல்லாம இந்த பாடத்துல சொன்ன ஒவ்வொரு தலைப்பின் கீழேயும் நிறைய கருத்துக்கள் இருக்கு. அதை நாம பாட புத்தகத்தில் தான் படிக்க வேண்டும். மாணவர்களே, இன்று நாம் புவிப்படங்களை கற்றறிதல் என்ற பாடத்திற்கான மன வரைபடத்தை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.